ஏயின் சகோதரி பி, பியின் சித்தி சி, டி என்பவர் சியின் கணவர், டியின் தாய் இ, இயின் ஒரே மகனின் மகன் எஃப் எனில் எஃப்க்கு பி என்ன உறவு? ஏவோட சகோதரி பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பியோட சித்தி சி. இங்க டி என்பவர் சியின் கணவர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த டியோட தாய் தான் இ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப டிக்கு முந்தைய தலைமுறையில இந்த இ இருப்பாங்க. இந்த ஈக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் டியின் தாய் இ அப்படின்னு. இந்த ஒரே மகனின் மகன் எஃப்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஃப்க்கு பி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பியோட சித்தி தான் சி. இந்த சியோட கணவர் டி. டிக்கு எஃப் மகனா இருக்கும்போது சிக்கும் மகனாதான் இருப்பாங்க. அப்போ பிக்கு சி சித்தி அப்படின்னா சித்தியோட மகன் தான் எஃப். அப்ப எஃப்க்கு பி சகோதரியா இருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.